வாவ், செம்ம ஸ்ட்ரக்சர் ஆண்டி. ரெண்டும் நல்லா தான் ஆண்டி இருக்கு. என்னடி மெயின் போர்ஷன் காட்டாம போயிட்ட? உங்க தொப்புள் மார்பிள்ஸா?
இல்ல அதுக்கான டைம் இல்லைல்ல இங்க வீடியோ எடுக்கவும்.
ஹனியை தடவி கிஸ் பண்ணணும் தொப்புல்ல.
ஐயையோவா? இல்ல அவங்களோட ஆசைங்க. அதை நான் வேணா
உங்க கூட படுக்க ஆசையா இருக்கு. கட்டுனா உன்னையத்தான் கட்டணும். இவ டேவிட் புள்ளையா? என்னங்க ஆண்டி காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிட்டு காட்ட மாட்டீங்க, சும்மா தலை தலைன்னு இருக்கீங்க.
போடுறவங்க பார்வையிலையும் இதுலதான் இருக்கு, எனக்கு இல்ல.
அக்கா அவுத்து போட்ட ஒரு வீடியோ.
அப்போ இங்க பாக்குறவங்களோட பார்வையில தான் தப்பு இருக்கு. என்ன வேணான்னு சொன்னவங்க கண்ணு முன்னாடி அந்த அளவுக்கு என்னோட வலிகள் இருக்கு. என் பையன் பேரை சொன்னா கூட எனக்கு அழுக வரும். நான் அவ்வளோ வலியை வந்து அனுபவிச்சிருக்கேன். அப்ப அவன் ராஜா மாதிரி வளரனா இன்னைக்கு நான் ராணியா வளரணும். எனக்கு நிறைவா நிறைய வலிகள் இருக்கு.
ஹாய், நான் உங்கள் Pavithra. Welcome to our channel Unlimited Talks. மெயினான ஒரு விஷயத்துக்கு நம்ம போக போகிறோம்.
மெயினா ம் ஓ கமெண்டா?
உங்கள் கமெண்ட் செக்ஷன் போலாமா?
ஓகே ஓகே, ஆ போலாமே.
வாவ், செம்ம ஸ்ட்ரக்சர் ஆண்டி, வச்சு செய்யலாம். எதை?
அது எனக்கு எதுன்னு தெரியல, பட் ஸ்ட்ரக்சர் நல்லா தானே இருக்கு. அப்ப சொல்ல மாட்டாங்களா?
ஓகே, அடுத்த கமெண்ட் பார்ப்போம். ரெண்டும் நல்லா தான் ஆண்டி இருக்கு. இந்த ரெண்டும்
இல்ல தெரியுது எந்த ரெண்டு.
இல்ல, உங்க பேச பார்க்க எனக்கு வெக்கமா இருக்கு.
இல்ல இல்ல ஆக்சுவலா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கும் புரியும், எனக்கும் புரியுது.
ம்
இல்ல நல்லா இருக்குது, நல்லா தானே இருக்கும். அத போய் என்ன சொல்றதுக்கு சொல்லுங்க.
ஓகே,
இருந்தாலும் நான் அழகுதான்.
சூப்பர். இது என் பொண்டாட்டி, என் ஆளு, தொடக்கூடாது. இது யாரு? ஹஸ்பண்டா?
அப்படியா? அப்படி ஒரு கமெண்ட் வந்திருக்கா?
ஆமா, பாருங்க
நான் பார்க்க கூட செய்யலைங்க. சரி அப்போ உள்ள போய் பாத்துருவோம் யாருன்னு. அந்த ஹஸ்பண்ட் யார்?
யாருன்னு.
இல்ல இல்ல அந்த ஹஸ்பண்ட் யாருன்னு பாத்துருவோம்.
அந்த ஹஸ்பண்ட். சூப்பர்.
ஏன்னா என் ஹஸ்பண்ட் அனுப்பியிருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும்.
ஓகே,
இங்கதான் ஃபைட்டிங் ஆச்சு.
சரி, ஓகே, பார்த்துட்டு
ரீப்ளே பண்ண சொல்லுவோம்.
ம் இந்த கமெண்ட் பாருங்க. ஐயோ முடியல, முதுகு, இடுப்பு, தொப்புள் எல்லாமே செம. எனக்கு படிக்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல உண்மையே சொல்லிட்டா சீரியஸா எனக்குமே தொப்புள் நல்லா பிடிக்கும், அழகா இருக்கும்.
ஆ ஓகே, ஸோ இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
ஆஹ் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்ச விஷயத்த சொல்லிருக்கேன்.
ஓகே Okay
Okay, no problem. நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தா கோபப்பட்டிருப்பேன். பட் பரவாயில்ல, தப்பிச்சிட்டான், தப்பிச்சிட்டாங்க.
ஓகே, மரியாதையா.
உம்
ம் என்னடி மெயின் போர்ஷன் காட்டாம போயிட்ட?
இல்ல காட்டுற அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்புறம் பயந்து கீந்து ஏதாவது மயக்க போட்டு விழுந்துருவீங்க. எதுக்கு அந்த பிள்ளைங்களை பயமுறுத்தணுங்கிறதுக்காக தான் அப்படி சும்மா அடக்கம் ஒடுக்கம்.
அடுக்க அடுக்கும்.
ஆஹ் இந்த அடக்கம் ஒடுக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா ஆமா.
உங்க தொப்புள் மார்பிள்ஸா?
புரியலங்க.
உங்க தொப்புள் மார்பிள்ஸ்னு ஏதோ வந்திருக்கே.
தொப்புளுக்கு டைல்ஸ் மாதிரி ஏதாவது இருக்குன்னா?
மார்பிள்ஸ் அதுதான் நினைக்கிறேன்.
தொப்புள் எப்படி டைல்ஸ் மாதிரி இருக்கும்? சரி ஓகே.
அவன் கண்ணுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு போல.
மேபி இருக்கலாம்.
எங்க இந்தியா கமெண்ட்ஸ் எல்லாம் டைப் பண்றீங்க யோசிச்சு?
இல்ல மேபி அவங்க வந்து வழுக்கி பார்த்திருப்பாங்களோ டைல்ஸ் மாதிரி இருக்கிறதுக்கு.
ஆ இதுதான் கேட்கணும்.
உடனே ஆ இல்ல இல்ல உடனே ஆன்றீங்க.
கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்க. கவிதைலாம் வந்திருக்குப்பா.
கவிதையா?
அம்மா பச்சை இச்சை கொண்டு மொச்சை கண்கள் கண்டு.
பார்றா. ஆமாங்க, அன்னைக்கு நானும் படிச்சேன். ஆனா எனக்கு இங்கிலீஷ் அதிகமா தெரியாதுன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு போல. எனக்கும் புரியல. நீங்களே படிச்சு சொல்லிருங்க.
ஓகே. பச்சை இச்சை கொண்டு மொச்சை கண்கள் கண்டு கேசம் கொண்ட சிரசீவல். அப்படியானா?
வேணும்னா அந்த கமெண்ட் எழுதுனாங்கல்ல தம்பி, கொஞ்சம் திருப்பி அந்த கமெண்ட் எழுதிருங்க. அதுவும் நான் படிக்கிற மாதிரி கொஞ்சம் கவிதை எழுதுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே. ஆமா, நீங்க எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணுவீங்களா?
அப்படி இல்லை, ஒரு சிலங்க ரிப்ளை பண்ணியிருக்கேன், ஒரு சிலங்க பண்ணல.
ஓகே. யாரோ ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருக்காங்களே, அக்கா உங்ககிட்ட பேசணும் ரிப்ளை பண்ணுங்க ப்ளீஸ், ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன், டிஎம் பாருங்க. டிஎம் பண்றாங்க, நீங்க பாக்குறது இல்லையா?
ஆமா. இல்லை, அதுக்கான டைம் இல்லைல்ல. இங்கே வீடியோ எடுக்கவும் போகவும் வரும், அதுக்கே டைம் ஆயிடுச்சு. பட் எனிவே சாரி சொல்லிக்கிறேன். மறக்காம திரும்ப நீங்கள் யாருன்னு, ஐ மீன் அவங்க யாருன்னு எனக்கு தெரில.
ஓகே.
ஓகே ஓகே, யாருன்னு எனக்கு தெரில.
ம்.
நீங்கள் மறக்காமல் எனக்கு வந்து திரும்ப ரீப்ளை பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஓகே
அக்கா கிட்ட இந்த மெசேஜ் தம்பிக்கு வரும், ஃபீல் பண்ணாதீங்க.
ஓகே.
ஐயோ, ஹனியை தடவி கிஸ் பண்ணணும் தொப்புல்ல.
ஐயோவா,
ஓ, தொப்புள் பிடிக்கல, இது ஏற நான் ஏன் சொல்றேன்?
தடவிடுவோம். இல்ல நானே தடவி நானே கிஸ் கொடுத்துக்கிறேன்னு சொன்னேங்க.
அப்படியா? ஓகே
இல்ல ஃபேஸுக்கெல்லாம் போட்டால் நல்லது க்ளோ அப்படின்றாங்களா, அப்போ தொப்புளுக்கு நானும் போட்டு அப்படி நானே ஒரு கிஸ் கொடுத்துக்கிறேன். இங்கேருந்து இங்கே.
ஓகே.
இல்லை அவங்களோட ஆசைங்க, அதை நான் வேணா செஞ்சுட்டு அவங்களுக்கு நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு வேணா ரிப்ளை பண்ணிடுறேன்.
ரிப்ளை பண்ண நான் கூட பயந்துட்டேன் வீடியோ போட போறீங்கன்ட்டு.
ஆ ஏ என்னங்க போட்டுருவாங்க, இதுல என்னங்க இருக்கு?
ஓ, அதே போடு.
லைட்டா இப்படி தடவி இப்படி கிஸ் கொடுக்கறதுல என்னங்க தப்பு?
சரி ஓகே.
கொடுத்துருவோம்.
ஃபேன்ஸ்க்காக இதெல்லாம் பண்றீங்க. ம்.
ம், நமக்காக ஆசைப்பட்டு ஏதோ கேட்குறாங்க, பண்ணிடுவோம்.
உங்க கூட
அதுக்கு தானே நம்ம இருக்கோம். ஐ மீன் நான்
உங்க கூட படுக்க ஆசையா இருக்கு, எப்போ படுக்கலாம்? இதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தூங்க தானேங்க, தாராளமா வர சொல்லுங்க.
ஓகே.
வந்து தூங்கிட்டு போக போறாங்க. இதெல்லாம் ஒரு ஆசையா?
ஓ, படுத்து தூங்கிட்டு போக சொல்றீங்க.
இப்போ ஒரு இப்ப என்ன சொல்ல, நம்ம கடைக்கு போறோம், ஒரு மிட்டாய் பாக்குறோம், பார்த்தோன்னே அந்த மிட்டாய் வாங்கி சாப்பிட ஆசைப்படுறோம். அதுக்காக கடையே வாங்க முடியாதுல்ல, தூங்க தானே ஆசைப்பட்டாங்க. ஏதோ ஒரு மூலையில வந்து பிள்ளை தூங்கிட்டு போட்டு, இதுல என்ன இருக்கு?
ஆம், <clears throat> இவ டேவிட் புள்ளையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஐ மீன் டஸா?
ம்.
எனக்கு என்னமோ நான் அப்படி இருக்கேன் இல்லைங்கிற ஆராய்ச்சியை விடையும் மேபி அவங்க வீட்டில் யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதை வச்சு சொல்லியிருப்பாங்களா இருக்கும், அம்மா அக்கா தங்கச்சி மானே தேனே அப்படி இருக்கும்ல பொண்டாட்டி அப்படிலாம், அதை வச்சு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். சரி, அது மாத்தி எனக்கு வந்திருக்குங்க, நீங்க வேற எனக்கு படிச்சுட்டு இருக்கீங்க.
<laughs> ஓகே. கட்டுனா உன்னையத்தான் கட்டணும், இல்லனா
கட்டுமாவா? ஆ, நான் படிச்சேன் மாடல், நான் படிச்சேன், எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
கட்டுனா உங்களை கட்டணும், இல்லைன்னா கட்டுனவன் காலில் தொட்டு கும்பிடணுமா சம்திங், அதானே?
ஆ ஆமா.
கும்பிடுங்க, யாரு வேணான்னா கட்டு மாமா தாலிய கட்டு.
<laughs> கட்டுனவன் ஒத்துக்கணும் தானே அதுக்கு.
அது அவர்கிட்டயே கேட்டுற வேண்டியதான்.
<laughs> ஓகே. ஆயா எப்படி இருக்கீங்கன்னு ஒருத்தன் கேட்டிருக்காங்க.
ஆ பரவாயில்ல, எனக்கு அவன் பேரனா இருந்தா நான் கண்டிப்பா ஆயா தான். இதுல என்னங்க இருக்கு? இப்போ கமல் சார் வந்து அந்த மூவில வந்து பாட்டி வேஷம் போட்டாங்க, ஒன்பது வேஷம் போட்டாங்க, அதுல ஒண்ணு பாட்டி. நம்ம எல்லாரும் வந்து பாட்டினா கூப்பிடுறோம் இல்ல இல்ல அவை சண்முகில அவங்க இது போட்டாங்க, அவங்கள அப்படியே கூப்பிடுறோம்.
ம்.
பட் நடிச்சது யாரு? கமல். பட் அவனுக்கு நான் ஆயாவை தெரிஞ்சதுக்காக நான் பியூட்டி அழகு வாட் அது பரவாயில்ல சொல்டா பேராண்டி நான் நல்லா இருக்கேன், அவ்வளவுதான்.
<laughs> ஓகே. எங் என்னங்க ஆண்டி காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிட்டு காட்ட மாட்றீங்க?
காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிட்டு காட்டாம தான் போறேங்களே, என்னங்க அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது.
ஆமா, அதே அதே.
அதே பாட்டு தானா? Okay okay. நான் அப்படி என்ன காட்டுறேன்னு சொன்னேன், என்ன காட்டல, அதை அடுத்த தடவை கமெண்ட்ல போட சொல்லிருங்க.
அப்படி சொன்னா எனக்கும் சொல்லுங்க.
உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுறேன்.
<laughs> ஓகே.
ஓகே. ஏ ஏதோ என்னோட ஃபாலோவர்ஸ் விடையும் நீங்க ஏதோ ஆர்வமா இருக்க மாதிரி எனக்கு தோணுது.
ஐயோ, படிக்கும் போதே ஒரு மாதிரி இருக்குங்க.
இல்ல இல்ல, சம்திங் is wrong.
ம்.
அவளா நீ?
ச ச ச அப்படிலாம் தப்பா நினைக்காதீங்க, அப்படிலாம் இல்ல.
அவ்வளோ இல்லையா? அது இல்லையா? சாரி சாரி, சும்மா ஃபன்னுக்கு கேட்டேன்.
Okay okay. ம்.
நீங்களும் ஒரு ஃப்ரெண்டு தான்.
சும்மா தல தலன்னு இருக்கீங்க.
தலையா? எந்த தலை? வேப்பிலையா? இல்லை ஏதாவது ஒரு தலை பேர் சொன்னா தானே. சும்மாங்க, சொன்னாலும் சொல்லலைனாலும் சோபி சும்மா தள்ள தள்ளன்னு தான் இருக்கா.
ஓகே. ஓகே.
பரவாயில்ல, நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் நல்ல கமெண்ட்ஸ் தான், பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் பேடாக நான் யோசிக்கல. ஏன்னா நான் ஒரு விஷயத்த மைண்டை வந்து ஐயோ அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டாதான் அது, நான் அதை ஃபன்னாக தான் எடுத்துக்கிறேன்.
அப்படியா? ம்.
இது என்ன இதுக்கு மேலே போட்டாலும் நோ ப்ராப்ளம். போடுறவங்க பார்வையிலையும் இதில் தான் இருக்கு, எனக்கு இல்லை.
ஓகே. இன்னும் ஒண்ணு வந்திருக்கு.
ம் ஃபைனலா
அது ஃபைனல்னு சொல்ல முடியாது, நிறைய இருக்கு. பட் இதுல செலக்டடா தான் நான் உங்களுக்கு வந்து இது ப- பார்த்துட்டு இருக்கேன்.
பரவாயில்ல. ம் நேற்று ஏதோ முழிச்சிருந்து தேடின மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு.
ஆ, ஒரு விஷயம் பண்றோம்னா இறங்கி பண்ணணும்ல.
எவ்வளவு தூரம்
நீங்க எவ்வளவு தூரம் போறீங்களோ அவ்வளவு தூரம் இறங்குவோம்.
இறங்கிடுவோம்.
ஓகே. அக்கா அவுத்து போட்டு ஒரு வீடியோ.
அது என்னால பண்ண முடியாது. வேணா அவங்க அம்மாவோ, அக்காவோ, தங்கச்சியோ, அவங்க பொண்டாட்டி யாராவது கொஞ்சம் போட சொல்லி பா காட்ட சொல்லுங்க. வீடியோ அப்படியே இன்ஸ்டால போட்டு காட்ட சொல்லுங்க. கண்டிப்பா அவங்க அப்படி பண்ணாங்கன்னா நான் அவனுக்காக ஸ்பெஷலா தனியா பண்ணி கொடுத்துறேன்.
ம். ஓகே. இந்த கமெண்ட் பண்ணவங்க நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கேட்டுக்கோங்க.
கேட்டுக்கோ.
<laughs>
சரி ஓகே, அவங்க வீட்டில் உள்ளவங்க, ஏன்னா நான் சர்ச் பண்ணிடுவேன். அவங்க அமெரிக்காவே இருக்கட்டுங்க, அவன் பொண்டாட்டியா அம்மாவா அக்காவான்னு நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் ஆனா நானே பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
இதுல என்ன இருக்கு அவனுக்கு மட்டும்.
ஓகே. எல்லா கமெண்ட்ஸும் பார்த்துட்டோம். ஐ மீன் செலக்டடான கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். இத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? இது நீங்க பாசிட்டிவா பார்க்குறீங்க. பட் இத நீங்க பாசிட்டிவா பார்க்கும்போது உங்களுக்குள்ள பெயின் இருக்குல்ல. அத நீங்க எப்படி வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? இந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு மெயின்லி.
பண்ணவங்களுக்கு என்னன்னா அதுல நிறைய பாசிட்டிவான மெசேஜ் வந்திருக்கு எல்லா வீடியோஸ்க்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா. இத ஃபன்னா பார்க்குறவங்க ஃபன்னாவும் பார்க்கலாம்.
ம் ஃபன்னாக பார்க்குறவங்க, அதை சிரிச்சுட்டு பார்க்குறவங்க, அதை ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு மோட்டிவேஷன் பண்றவங்களும் இருக்காங்களா?
ம்.
அப்போ இங்க பார்க்குறவங்களோட பார்வையில தான் தப்பு இருக்கு.
ம்.
சரி, என் மேல குறை இல்லை, பார்க்குறவங்க கண்ணுல தான் குறை இருக்கு. உங்க கண்ணை வேணா கண் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொன்று என்னன்னா ஃபேமிலிக்கும் இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் ஒரு பதிலடி கொடுக்கணும்னு விரும்புகிறேன்.
ஓகே.
என்ன வேணான்னு சொன்னவங்க கண்ணு முன்னாடி நான் கெத்தா வளர்ந்து காட்டணுங்கிறதான் இது என்னோட ஸ்டெப்.
ஓகே.
ஏய் இவெல்லாம் யார் அப்படின்னு என்ன வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சவங்க கண்ணு முன்னாடி இதே சோபி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதே சோபி இன்னைக்கு இங்க இன்னைக்கு நார் வெறும் சோபி சோபி லட்டு ஆ ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெறும் சோபியா? சோபி லட்டு?
கண்ணா லட்டு தின்ன ஆசையா, அதுவும் ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு பாட்டு படிச்சுட்டு போயிடலாம்.
ஓகே.
இந்த சோபி இன்னைக்கு நீங்க instagram ஐ பத்தி என்ன பேச கூப்பிட்டுருக்கீங்களா? கண்டிப்பா நாளைக்கு வேற லெவல்ல மூவில பெரிய ஆளா வந்து நீங்களே வரணும். எனக்கு கேள்வி கேட்கறதுக்கு மறந்துடாதீங்க.
ஓகே.
என் நம்பர் வாங்கிக்கோங்க, நான் உங்க நம்பர் வாங்கிக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா திரும்பவும் இந்த இடத்துல நான் வந்து பெஸ்ட்டாவே சரி ஏன் இப்படி போட்டீங்க அந்த இதை பீட் பண்ணி நான் வந்து நல்ல இதுல வந்து பீக்ல வந்து நிற்கும் போது நீங்களே வந்து வீடியோ interview எடுங்க.
ம்.
நான் பெஸ்ட்டாக வளர்ந்து காட்டுறதுக்கு இது முதல் படி தான் எடுத்திருக்கேன். ஆனா என்னை வேணாம் சொன்னவங்க கண்ணு முன்னாடி நான் வேற லெவலில் வளர்ந்து காட்டுவேங்க. அது என் புருஷனா இருக்கலாம், என் ஃபேமிலியா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், என்ன யாரெல்லாம் என்னை அவாய்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் பதிலடி கொடுக்குறேன், கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
பட் இனிமேல் கொடுப்பேன், பெஸ்ட்டாகவே வருவேன்.
ஓகே. உங்க குழந்தைய எந்த இடத்துக்கு எடுத்துட்டு போணும்னு நினைக்கிறீங்க?
அவன் அவன் பேரை சொன்னாலே இல்லை அவனை பற்றி சொன்னாலே வந்து ஃபீலிங் தான் வரும்.
சரி, ஓகே.
நாளைக்கு என் பையனே இது இந்த கேள்வி நீங்கள் சொல்ல முன்னாடி இப்போ நீங்கள் அதை பாசிட்டிவாக கேட்டிருக்கீங்க, இன்னும் ஒரு சிலவங்க வேற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ நீ இப்படி வீடியோ போடுற, உன் பொண்ணோ உன் பையனோ வந்து கேட்டால் என்ன சொல்லுவீங்க அப்படிலாம் கேட்டிருக்காங்க. நாளைக்கு என் பையன் வந்து கேட்டால் கண்டிப்பாக அவனுக்கு நான் புரிய வைப்பேன். அந்த புரிய வைக்கிற இடத்துல நான் இருக்கேன்.
ம். <clears throat>
ஏன்னா அவனுக்கு தெ அவனுக்கு தெரியாத விஷயங்களை நான் சொல்லி புரிய வைப்பேன். அம்மா இவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன், இப்படி இப்படி எனக்கு சூழ்நிலை நடந்திருக்கு, இதுக்காக தான் நான் இதை ஜெயிக்கணுங்கிற ஒரு ஸ்டெப்பாக ஒரு விதையாக தான் நான் இதை எடுத்தேன் அப்படிங்கும்போது என் பையன் கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டு அம்மா நீ இதை என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்கிற இட சொல்கிற அளவுக்கு நான் அவனுக்கு வந்து நிரூபித்து காட்டுவேன்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு என்னோட வலிகள் இருக்கு.
ஆக்சுவலி இந்த இடத்துல உங்களுக்கு அந்த கொஸ்டினே தேவையில்ல. உங்க பையனுக்கு நீங்க என்ன சொல்லி புரிய வைப்பீங்கன்னு. நீங்க ஒரு இடத்துல உங்க பையனை கொண்டு போகணுன்றதுக்காக தான் இவ்ளோ கஷ்டப்படுறீங்க. அது எந்த இடத்துக்கு நீங்க எடுத்துட்டு போகணுன்றது மட்டும் தான் என் கேள்வியா இருக்கும்.
கண்டிப்பா. ஒரு சிங்கிள் மதரா இருந்து கஷ்டப்படுற ஒவ்வொரு சிங்கிள் தாய்ட்டும் போய் கேட்டு பாருங்க, அந்த அம்மாவோட வலி தெரியும்.
ம்.
ஸோ நானும் இன்னைக்கு அந்த வலியோட அந்த நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்தேன். என்னடா அப்படின்னா அடுத்த செகண்டே வருங்க. ஏன்னா வந்து கிளிசரிங் போட்டு அப்படிலாம் இல்லை, என் பையன் பேரை சொன்னா கூட எனக்கு அழுக வரும். நான் அவ்வளோ வலியை வந்து அனுபவிச்சிருக்கேன். அப்போ என் பையன் நல்லபடியாக வளரணும், அவன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நான் அதுக்கு ஜெயிச்சு நின்றுக்கணும்.
ம்.
இப்போ எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் நான் வளர்ந்து நான் பிறந்ததுனால தான் இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஓகேவா?
ம்.
கட்டின இடத்துலையும் சரியில்லைங்கிறனால நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இதுவே நான் நல்ல நிலைமையில இருந்தா என் பையன் எப்படி வளருவான்? அவன் ராஜா மாதிரி வளர்ந்துருவான்ல.
ம்.
அப்போ அவன் ராஜா மாதிரி வளரனா இன்னைக்கு நான் ராணியா வளரணும், நான் வாழணும். ஸோ அதுக்கு தான் நான் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டிருக்கேன். பார்க்குறவங்க பேசுகிறவங்க ஆயிரம் சொல்லிட்டுங்க, அந்த ஆயிரம் வந்து நம்மளை வந்து யாரும் ஒரு ரூபா கொடுத்து கூட உதவி பண்ண மாட்டாங்க.
Right.
எனக்கு கஷ்டம் நான் உங்ககிட்ட வந்து நின்னா உங்களுக்கும் தெரியும் என்னோட கஷ்டம் இல்லை. ஆனால் நான் கஷ்டம்னு வந்து நின்னா எனக்கு யாரும் ஒரு ரூபா தரப்போறது இல்லை. பட்டு போய் குறை சொல்ல வன் வண்டி கணக்கை வச்சு வந்துட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட ஆயிரம் குறை இருக்கு, அதை எடுக்க மாட்டாங்க. பட் நம்மளை குறை சொல்லுவாங்க. எனக்கு என்னன்னா குறை சொல்ற உங்ககிட்ட நான் ஏன் யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணணும்? எனக்கு நிறைவா நிறைய வழிகள் இருக்கு, சொல்றவங்க இருக்காங்க, நான் அதை பார்த்துட்டு ஏம் பண்ணி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு தான் என்னோட பதில். ஜெயிச்சு காட்டுறேன் Sobika.
All the very best உங்களோட ஃபியூச்சருக்கு.
Thank you.
பையனும் நல்லா இருக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம், கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களை பத்தியும் யோசிங்க, உங்க ஃபேமிலி பத்தி யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் நானும் கேட்கிற ரெக்வெஸ்ட். ஓகே, thank you.
முக்கியமான ஒண்ணு என்னன்னா, இந்த மாதிரி போடுறவங்கள நீங்க வளர்த்து விடாதீங்கன்னு நானும் சொல்றேன். இப்ப நானும் அப்படிதான் போட்டு வர்றேன், வளர்றேன், ஓகே.
ம்.
பட் நீங்க அப்படி வளர்த்தலைன்னா நான் வளர அந்த மாதிரி யோசிக்க மாட்டேன். பட் நல்ல வீடியோஸுக்கு நல்ல எப்படி சொல்ல, நல்ல ஒரு வீடியோ போ அதான் நல்ல வீடியோ போடுறவங்களுக்கு வந்து நீங்க நல்லதா கமெண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க எல்லாருமே நல்ல வீடியோ தான் போடுவோம்.
ஓகே. ம்.
நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பண்ற எல்லாருமே இந்த மாதிரி தான் யோசிச்சிருப்பாங்க. ஏன்டா இவன் அந்த நல்ல வீடியோ போட்டால் நம்ம ஏன் இப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறதான் ஏன் தாட்டம். அதே மாதிரி நான் கேட்டவங்களும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாருமே அப்படிதான் யோசிப்பாங்க. ஸோ மறக்காம மக்கள் நீங்க எல்லாருமே வந்து நல்ல வீடியோவுக்கு நல்ல கண்டென்ட்டுக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுங்க, வியூஸ் சேர்த்துங்க, ஃபாலோ சேர்த்துங்க. அப்ப நாங்களும் நல்லதே வீடியோ போடுவோம். Thank you.
Thank you.